ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, உன்னுடைய சில முயற்சிகள் கைகூடாமல் போனதற்காக நீ உன் முயற்சியில் இருந்து பின்வாங்காதே. எல்லா அனுபவ பாடங்களையும் கற்று நீ ஒரு பெரிய குறிக்கோளை மிக எளிதில் அடையப் போகிறாய். என் கண்ணே, அனுபவங்கள் தரும் பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. வரும் நாட்கள் உனக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்கும். எப்போதும் கோபம் கொள்ளாதே என் பிள்ளையே. எதையும் பொறுமையாக கையாளுவதே வெற்றிக்கு உரிய அடையாளமாகும். என் பிள்ளையே, நீ கேட்ட அனைத்தும் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. என் பேச்சை நீ கேட்கும் வரை நீ நல்ல பிள்ளையாக இருக்கத்தான் எப்போதும் முயல்கிறாய். அப்படியே இரு. என் பிள்ளையான உன் வாழ்வில் நன்மைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, உன் அப்பா நான் சொல்கிறேன், நீ வளமாக வாழ்வாய். இதுவரை உனக்கு கைக்கு எட்டியது கை நழுவி போனது, கண்முன்னே இருந்தது காணாமல் போனது. என் பிள்ளையே, அது போன்ற சூழ்நிலைகள் முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் ஒரு புதிய மாற்றம் வரும். எது உனக்கு ராசியில்லாத தினமென்று மனதிற்குள் நீ நினைத்தாயோ அது ராசியான தினமாக மாறும் நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, ஏற்கனவே உன் சாய்தேவா உன்னிடம் சொன்னபடி உனக்கான நல்வினைகள் செயல்பட ஆரம்பித்து விட்டன. சில விஷயங்கள் முட்டுக்கட்டையாக இருந்தாலும் உன் முன்னேற்றத்தை யாராலும் எவராலும் தடுக்க முடியாது. உனக்கு துணையாக என்றும் உன் சாய்தேவா நான் இருப்பேன் உன்னோடு. என் பிள்ளையான உனக்கு என் பரிபூரண ஆசீர்வாதம் என்றும் உண்டு. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.